டேய், இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதுதான் ரூல்ஸ், அதை கேட்டு எல்லாரும் கப்பு சிப்புன்னு ஃபாலோ பண்ணிட்டு பேசாம இருக்கணும். அத்தை மீறி எவனாவது ஆட்டம் போட்டீங்க கண்டம் துண்டமா வெட்டி களைச்சு போட்டுருவேன் அப்படின்னு தலைவர் சொல்லுவார்ல, கிட்டத்தட்ட அதே மாடுலேஷன்ல உச்ச நீதிமன்றத்துல ஒரு ஆள் சொல்லி இருக்கு. டேய், இது என் கோர்ட்டு, இங்க நான் தான் கிங்கு, நான் சொல்றதை கேட்டு பேசாம சீட்ல உட்கார்ந்துருக்கிறதா உட்கார்ந்துரு, அதை மீறி ஏதாவது அனாவசியமா சத்தம் போட்ட அடிச்சு வெளியில விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு chandrachud ஐயா சொல்லியிருக்காரு. chandrachud ஐயானா யாருன்னு தெரியுமா? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இந்த அரசருக்கெல்லாம் அரசர், பேரரசர்பாங்கல்ல, அதே மாதிரியே நீதிபதிக்கெல்லாம் நீதிபதி, நெடும் நீதிபதி. அவரு ஜென்ரலா இப்படிலாம் எதுவுமே சொல்ல மாட்டார், ரொம்ப சாஃப்டான ஆள். ஏன் வக்கீல்கிட்ட இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப மன்னிப்பு கூட கேட்டிருக்காரு வக்கீல்கிட்ட. அவ்வளவு தூரம் ரொம்ப டவுன் டு எர்த்தான ஆளு அவரு. இவ்வளவு தூரம் ஒருத்தர் அடிச்சு விரட்டுற அளவுக்கு இறங்கியிருக்காருன்னா அதுக்கு அந்த ஆள் என்ன பண்ணியிருப்பாப்ல. அவர் பேரு மேத்யூஸ் ஜே நெடும்பாறை அப்படின்னு நினைக்கிறேன். அவரு கேரளாவை சேர்ந்தவர், செம்ம சீனியர் வக்கீல் அவர். அவரு அங்கே உச்ச நீதிமன்றத்தில் பயங்கரமான ஒரு பேர் போன வக்கீல், ஏகப்பட்ட ஜூனியர்ஸ். இப்போ அந்த நீட்டு சம்பந்தமா ஒரு கேஸை உச்ச நீதிமன்றத்தில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பார்ட்டா தான் இந்த கேஸ் வந்திருக்கு. அங்கே ஐயா தலைமை நீதிபதி chandrachud இருக்காரு, இந்த பக்கம் மனோஜ் மிஸ்ரா இருக்காரு, இந்த பக்கம் பிஜே பர்த்வாலா அவரும் உட்கார்ந்துருக்காப்புல. இப்படி மூணு பேரும் அந்த பெஞ்சில் அந்த கேலரியில் உட்கார்ந்துருக்கப்ப கீழே ரெண்டு பேரும் வந்து வாதாடுறாங்க. ஒரு சைடு வந்து இந்த மேத்யூ நெடும்பாறை இருக்காருல்ல அவரும், இன்னொரு சைடு நரேந்திர ஹூடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும், ரெண்டு பேரும் வாதாடுறாங்க. இப்படி வாதாடுறப்ப நரேந்திர ஹூடா, அதான் இவரை விட இவருக்கு கம்பேர் பண்றப்ப ஜூனியர் இவர் வந்து நரேந்திர ஹூடா ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு. இப்ப இந்த மேத்யூ வந்து அவரோட ஆர்குமெண்ட்டை முடிச்சுட்டாப்புல. முடிச்சதுக்கு அப்புறம் மனுஷன் எப்பயுமே கோர்ட்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆர்குமெண்ட்டை முடிக்கிறப்ப இடையில ஏதாச்சும் கேள்வி வந்துச்சுன்னா your honour I object அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நின்று அந்த இவர் அந்த கோர்ட்ல இருக்காருல ஜட்ஜு, அவர் ஓகே சொன்னாதான் இவங்க பேச ஆரம்பிக்கணும். அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல்டுன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அது நீ பேசாத, பேசாம உட்காரு, அவங்க பேசட்டும்னு அர்த்தம். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கோர்ட்டிலேயே ஜட்ஜை விட நான் தான் சீனியர்ன்ற ஒரு நினப்பு அந்த மனுஷனுக்கு இருந்திருக்கு. அவரு எகிரு எகிரு தொகுரு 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 இருக்காப்புல. இந்த இவர் நரேந்திர ஹூடான்னு சொன்னால அவரு ஒரு பாயிண்டை எடுத்து பேச வர்றாப்புல. பேச வரும்போது இந்த பக்கம் இவர் மேத்யூ எந்திரிச்சு மாடு கணக்கா நின்றுருக்காரு. இங்க பாருங்க, என்ன இவர் சொல்றதெல்லாம் தப்பு. அதுக்கு அங்கே chandrachud சொல்லியிருக்காரு, இருங்கங்க, ஏங்க பதறீங்க, நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு நான் வாய்ப்பு தர்றேன், முதல்ல அவர் என்ன பேசுறாருன்னு கேட்போம், அதுக்கப்புறம் உங்க பிரச்சனைக்கு வரேன். அவர் பிரச்சனையை முடிச்சுட்டு பாரு. நீங்க பேசவே கூடாதுன்னு நான் சொல்லல, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க. இப்படி கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்பத்தே கன்க்ளூஷனுக்கு வர்றது அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அதுக்கு இவர் என்னது நான் பேசக்கூடாதா, இந்த கோர்ட்டிலேயே சீனியர் மோஸ்ட் வக்கீல் நான், என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? அது எப்படி நீங்க என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்லலாம்? என்னை அனுமதிங்க, நான் எப்ப பேச வந்தாலும் என் வாயை அடைச்சிங்கன்னா நான் என்ன பண்றது? அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, உனக்கு பேச டைம் கொடுக்குறப்ப கொடு, அப்ப பேசுனீங்கன்னா நியாயம். அவனுக்கு பேச டைம் கொடுக்குறப்ப அந்த டயத்துல தான் நான் பேசுவேன்னா அது என்னையா நியாயம்? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. அவர் அப்பயும் பொறுமையாக தான் கேட்டிருக்காரு. இருந்தாலும் இங்க பாருங்க, இந்த ஜட்ஜு, நீங்க ஜட்ஜுன்றதுனால என்னை நீங்க அவமதிக்கலாம் கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பாமா. நான் கேட்டால் டைம் கொடுங்க, அதுதானே ஜட்ஜோட வேலை. எப்ப பாரு என்னை பேச விடாம நான் பெரிய ஜட்ஜாயிருவேன்னு உங்களுக்கு பயம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிருந்திருப்பார் போல. அப்படி நினைச்சிட்டு இருக்கப்ப ஜட்ஜு கடுப்பாயிட்டு, ஏன் அங்க எழுதுற அத்தனை பேருமே நம்ம இவர் அட்டார்னி ஜெனரல் அவர் முத கொண்டு கடுப்பாயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். என்னங்க இவர் இப்படி பேசி கண்டெம்ட் ஆஃப் the court பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளவு பெரிய மனுஷன் எடுத்து சொல்லிட்டு இருக்காப்புல, கொஞ்சம் கூட கேட்காம இது இந்த கிறுக்கு பிடிச்ச மாடு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காப்புல, என்னங்க அர்த்தம் அப்படின்னு கேட்குறப்ப அப்பதான் வந்து chandrachud ரொம்ப கடுப்பாயிட்டார். இங்க பார், இது என் கோர்ட்டு, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் நான் வாலாட்ட முடியாது, புரியுதா? 24 வருஷமா சர்வீஸ்ல இருக்கிறேன், இந்த கோர்ட்டை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும். என் இடத்துல உட்கார்ந்துருக்கப்ப நான் அந்த கேலரி கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசவே கூடாது, புரியுதா? சொன்னா உட்காரு, பேசாம சீட்ல போய் உட்காரு. நீ எல்லாம் வந்து எங்களை டிக்டேட் பண்ற அளவுக்கு, அதாவது என்னைய ரூல் பண்ற அளவுக்கு இங்க யாரும் கிடையாது, ஏன்னா இது என்னோட கோர்ட்டு. உடனே மறுபடியும் அதையும் அடங்காம அது எப்படிங்க நீங்க பேசலாம், மறுபடியும் அதாவது பேசாதங்க அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் அவர் கேட்டிருக்காப்புல. ஆனா அதை கேட்டுப்படி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கத்தியிருக்காப்புல. கடைசியில கடுப்பாயிட்டாரு, செக்யூரிட்டி கூப்பிட்டு இந்த ஆளை தூக்கி வெளில போட சொல்றான் அப்படின்ற மாதிரியே சொன்னதுக்கப்புறம், ஏங்க நீங்க என்னங்க என்னைய வெளில போக சொல்றது, நான் வெளியில போறேன், செக்யூரிட்டி எல்லாம் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அவர் ஒரு நோஸ் கட் அடிச்சிருக்காரு பாருங்க. யோ போற அந்த போயா, ஏயா பேசிக்கிட்டு நிக்கிற, ஒண்ணு போ, இல்லாட்டி பேசாம உட்கார அப்படின்னா டப்புன்னு கோவப்பட்டு கிளம்பி போயிட்டாரா. எங்க செக்யூரிட்டி வந்து தூக்கி போடு. அது ஒரு இதுவாகும்ல, என்னதான் இருந்தாலும் சீனியர் மோஸ்ட் வக்கீல் அவர் அப்புறப்படுத்துற மாதிரி இருந்தால் அது கொஞ்சம் நல்லாவா இருக்குது. ஏன்னா சட்டசபையா தைரியமாக போசை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு கோர்ட்டாச்சு இல்லை, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. ஆனால் போன மனுஷன் மறுபடியும் திரும்பி வந்திருக்காப்புல. என்ன நீங்கள் தான் ரொம்ப ரோசக்காரராச்சே, என்ன மறுபடியும் இந்த பக்கம் அப்படின்னு கேட்குறப்ப தான் நான் எதுவும் தப்பு பண்ணலை, பட் அதே நேரத்தில் நான் சர்ச்சை அப்படி பேசியிருக்க கூடாது, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மன்னிப்பு கேட்டு மறுபடியும் முடிச்சிருக்காங்க. இந்த ஆளை ஏற்கனவே ஒரு தடவை 3 மாதம் ஜெயில் சென்டென்ஸு, 1 வருஷம் உள்ளுக்குள்ளே நுழைய முடியாத மாதிரி டீபாரும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இவருக்கு தான் வேலையா, அவர் நல்ல வக்கீல் தான்.
ஜட்ஜு கூட சண்டை போடுவாரா, ஆப்போசிட்ல இருக்கவங்க கூட சண்டை போட மாட்டாரா, அந்த மாதிரி பண்ணியிருக்காப்புல. அதாவது எல்லாருக்குமே ஒரு மரியாதைன்றது உண்டு. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த சொல்லுவாங்கல்ல, சாமி படத்தை சொல்லுவாப்புல, இங்கே பார்த்தியா ஏட்டு அவர் எவ்வளோ வயசானவர், அவர் என்னை சார்னு கூப்பிடல, அந்த மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கு மேலே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குது. அந்த இதுக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நான் பெருசு, நான் மட்டும்தான் பெருசு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற நினப்பில் ஆடணும்னா ஒட்டு மொத்தமாக அத்தனை பேர் முன்னாடி எந்த ஆணவத்தில் அழிச்சியலோ அது ஆடினீங்களோ அந்த ஆணவத்தை அழித்து உங்களை ஒன்றுமே இல்லாமல் குட்டியூண்டு எலியாட்டம் ஓட விட்டுருவாங்க. ஆனால் இவர் பண்ணது நினச்சி பாருங்களேன். நாம் அப்படி பார்த்தா நீங்கள் படித்து நீங்கள் நீதிபதியாகி உச்ச நீதிமன்ற நீதிபதியாகி அதுக்கப்புறம் நீங்களாக பேசிக்கிட்டு இருக்கலாம். வக்கீல்களெல்லாம் பேச விடாமல் அவங்களுக்குள்ள உட்கார வச்சு நான் பேசுகிறேன் நீங்கள் கேளுங்கய்யா, என் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என் பவர் என்ன, என்னோட அனுபவம் என்ன, என்னுடைய இத்தனை கேஸு வழக்கான அந்த திறமை என்ன, இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே சேர்ல உட்கார்ந்து அதை நீங்கள் சொல்லணும். அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துக்கு, அதான் ஒரு இடத்துல நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த இடம் பவர்ஃபுல்லோ அந்த இடத்துல உட்கார்ந்து நீங்கள் பண்ணீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு மதிப்பு, அதுக்கு மதிப்பு. அது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கணும், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். புரியுதா? நல்ல வேளை அந்த மனுஷனை தூக்கி வெளியில் போடல, நினச்சிருந்தா என்ன. ஆனால் சொல்லிட்டாங்க, ஒழுங்காக போயிரு, கண்டென்ட் ஆஃப் the இது கோர்ட்டை போட்டு கேஸை போட்டு அதுக்கப்புறம் உனக்கு ஒரு வக்கீலை தேடும்படி ஆக்கிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் அடங்கி இருக்காப்புல. இப்படியும் இருக்கிறாப்பா இவங்கெல்லாம் கேட்டால் படித்தவங்க எம்பாங்க. ரைட், என்னமோ.